நம்ம எல்லாருக்குமே கூகுள் பற்றி நல்லாவே தெரியுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி அதோட ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் கூகுளோட சிஇஓ, அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், நம்ம ஊர் சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி பிறந்தாருங்க. இவரோட சொந்த ஊர் மதுரை. ஆமாங்க, இவரும் மதுரைக்காரர் தான். இவரோட அம்மா பேரு லக்ஷ்மி, அப்பா பேரு ரகுநாதன் பிச்சை. இவருக்கு கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. இவரோட ஒய்ஃப் நேம் அஞ்சலி. இவர் வளர்ந்தது எல்லாமே சென்னையில தாங்க. சென்னையில இருக்க ஜவஹர் வித்யாலயா அப்புறம் மனாமானி என்ற ஸ்கூல்ல தான் இவர் படிச்சிருக்காரு. அப்புறம் கரப்பூர்ல இருக்கிற ஐஐடியில தான் மெட்ரலாஜிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு. அது போக எம்எஸ் எம்பிஏவும் இவர் படிச்சிருக்காருங்க. சமீபத்துல தான் இவர் படிச்ச ஐஐடி காலேஜுக்கு இவர் வந்திருக்காரு. அப்ப நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பல கேள்விகளை இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம சுந்தர் பிச்சை சார், எனக்கு ஹிந்தி எல்லாம் தெரியாதுங்க, வேணும்னா தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்தியா ஃபுல்லா கண்டிப்பா ஹிந்தி பேசணும்னு சொல்றவங்க எல்லாம் இதை கேட்டு ஷாக்காகி இருப்பாங்க. இந்த நியூஸ் செம்மையா வைரலும் ஆச்சுங்க. இவர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் கூகுளில் ஜாயின் பண்ணாரு. அப்புறம் இவரோட திறமையை பார்த்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் கூகுளோட சிஇஓவா ஆக்கிட்டாங்க. அப்படி என்ன விஷயம் இவர் பண்ணார்னு பார்த்தீங்கன்னா, பல புதுசு புதுசான விஷயத்த ஹார்ட்வேர் பக்கம் அறிமுகப்படுத்தினாரு. ரெண்டாயிரத்தி பத்தில் விஆர் ஹெட்செட், அதாவது virtual reality headset, voice control smart speaker மற்றும் யூடியூப்ல அட்ஸை எப்படியெல்லாம் பிளேஸ் பண்ணலான்னு ஐடியா கொடுத்துருக்காரு. இதனால கூகுளுக்கு நிறைய ப்ராஃபிட்டும் கிடைச்சிருக்காங்க. அதனால கூகுள் கம்பெனி ஒரு பெரிய அமௌண்ட்டை சேலரியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா six fifty million U S dollar, அதாவது இந்திய மதிப்புப்படி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கூகுள் கம்பெனி இவருக்கு இருநூறு மில்லியன் யூஎஸ் டாலரை சேலரியாக கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் இந்திய மதிப்புப்படி பார்த்தா ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தஞ்சு கோடிங்க. அப்பா அம்மா இவருக்கு பிச்சைன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக கோடீஸ்வரர்னு பேர் வச்சிருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.